இந்த சங்கீதம் 9ல நம்ம அங்கே முத்துலபேன் அப்படின்னு ஒரு வாக்கியத்தில் வாசிக்கப்பட்டதா ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறது. பேன் அப்படின்னு சொன்னாக்க மகன் அப்படின்னு அர்த்தம் எபிரேய வார்த்தையில. முத்துலபேன் அப்படின்னா எபிரேய வார்த்தையில மகனின் மரணம் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை இந்த சங்கீதம் கோலியாத் மரணம் அடைந்த போது ஒரு வெற்றியின் கீதமாக பாடப்பட்டிருக்கலாம். அப்சலோம் மரணம் அடைந்த போது பாடப்பட்டிருக்கலாம். ஏன்னா அப்சலோம் தான் மகன் தாவீதுக்கு. ஸோ மகனின் மரணத்தில் பாடப்பட்ட ஒரு கீதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வெற்றியின் கலப்பு. இதுக்கு தலைப்பாக நம்ம வந்து கடவுளை மறந்தவர்கள் சீரழிவது உறுதி அப்படிங்கிற ஒரு தலைப்புக்கு கீழே இந்த சங்கீதத்தை இதை தான் தாவீது சொல்கிறாரு. எல்லாம் கடவுளை மறந்துட்டாங்க, மகனாக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன, கடவுளை மறந்துட்டாங்க, கடவுளை மறந்தால் சீரழிவு தானே அப்படிங்கிறது தான் இந்த சங்கீதத்தில் சொல்கிறாரு. அது நாடாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, தனி நபராக இருந்தாலும் சரி, கடவுளை மறந்தவருக்கு சீரழிவு உறுதி. எவ்வளோ பெரிய நாடாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவை பார்த்தோம் போன வாரம்லாம் எரிஞ்சு தீர்ந்தது. கடவுளை மறந்தாங்க, இனி நினைக்கட்டும். அதனால இந்த சங்கீதம் நமக்கு உணர்த்துவது கடவுளை மறந்தால் சீரழிவு உறுதி அப்படிங்கிறது மனசுக்குள்ளார நமக்கு வந்து ஆழமாக பதியணும் இந்த சங்கீதத்தில். அதில் தான் தாவீது ராஜா சொல்கிறாரு. கிமு 1000 எழுதப்பட்ட சங்கீதம். இதோட வசன பிரிவுகள் வந்து 1 to 2 இருக்க வசனங்கள் வந்து கிறிஸ்துவை குறித்த அறிவிப்பாளராக நாம் இருக்க வேண்டும். அவர் வந்து தேவனை பற்றிய அறிவிப்பாளராக தாவீது ராஜா இருந்தார். தாவீது ராஜா கடவுள் செய்த அற்புதங்களை எல்லாம் வந்து அறிவித்து அறிவித்து சொல்லி சொல்லி துதிக்கிறார். இயற்கையை, நட்சத்திரங்களை, சூரியனை, சந்திரனை எல்லாம் சொல்லி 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 துதிக்கிறார். அவரை வந்து அபிஷேகம் பண்ணதை சொல்லி சொல்லி துதிக்கிறார். அவருக்கு கிடைச்ச அனுபவங்களை சொல்லி சொல்லி அவர் துதிக்கிறாரு. அவரை பின்பற்றுகிற நாம வந்து என்ன பண்ணணும்? சங்கீதம் படிக்கிற நாம கூட கடவுளை வந்து நம்ம அறிவிப்பவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தை குறித்து, நம்முடைய சபையை குறித்து, நமக்கு கொடுத்திருக்கிற ஸ்லாக்கியங்களை குறித்து நம்ம வந்து சொல்லி துதிப்பவர்களாக இருக்க வேண்டும். நம்ம கேம்பை பற்றி எத்தனை பேருக்கு நம்ம வெளியில வந்து சொன்னோம்? அங்கே என்னெல்லாம் டீச்சிங் நமக்கு மறுரூபம் அப்படிங்கிற வார்த்தைக்கு எவ்வளோ ஒரு அழகான டெஃபினேஷன் கிடைச்சது. நம்ம வந்து வெளியில யார்கிட்டயாவது அதை பற்றி பேசணுமா? நம்ம குடும்பத்தில் யார்கிட்டயாவது சொன்னோமா? போயிட்டு வந்தோம், இப்படி நடந்துச்சு எனக்கு, இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபிகரேஷன் எனக்கு நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம யார்கிட்டயா சொன்னோமா? சாட்சியாக சொன்னாங்க சிஸ்டர், இதை நம்ம குடும்பத்தில் பேசியிருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம வந்து யோசனை பண்ணி பார்க்கணும். அப்படி தாவீது ராஜா அவருக்கு செஞ்ச எல்லா காரியத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்கிறார், வெளியில சொல்லியிருக்கிறார். அதனால தான் அந்த சீயோன்ல கடவுள் வந்து துதிக்கப்படத்தக்கவர், அங்கே வந்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படணும்னு பின்னாடி வசனத்தை சொல்றார். அன்னைக்கு இருந்தது அவருக்கு அந்த ஒரு சர்ச்சு தான், அது கூடாரம், அவர் தோலில் கட்டின அந்த கூடாரம். அங்கே போய் ஆண்டவருக்கு வந்து சாட்சி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவருக்கு அங்கே போய் ஆண்டவருடைய பேரை பிரஸ்தாபப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு நமக்கு சர்ச் இருக்குது.
அன்னைக்கு அவருக்கு இல்லை. அதனால தான் அந்த சீயோன் அப்படிங்கிற இடத்த அவர் சொல்றார். அந்த ஒரு இடத்துல தான் கூடாரம் இருந்துச்சு. இன்னைக்கு நமக்கு வந்து சர்ச் இருக்குது. இந்த இடத்துல நம்ம பிரஸ்தாபப்படுத்தணும், அவருடைய பேரை துதிக்கணும், கடவுளை முழு மனதுடன் உண்மையாக துதிக்க பழக வேண்டும் அப்படின்னு சொல்லி 1-2 வசனங்கள் சொல்றார். 3 முதல் 6 வரை இருக்கிற வசனங்கள்ல கடவுளுடைய குணாதிசயங்களை அவர் வந்து எதிரிகளோட எண்ணங்கள் பொய்த்து போகும்படியாக என்ன செய்யணுமா அப்படின்னாக்க கடவுளுடைய குணாதிசயங்களை சொல்லி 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 துதிக்கணுமா. கடவுளுடைய குணாதிசயங்கள் 24 இருக்கிறதா நம்ம பைபிள் காலேஜில் சொல்லி கொடுத்துருக்குறோம். 24 குணாதிசயங்கள் கடவுளுக்கு இருக்கு. அதே ஒரு பாட்டாக கூட பாடியிருக்கோம், வந்தவங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு காதல் பாட்டை அதை பாடணும். 24 குணாதிசயங்களை நம்ம பாடணும். அந்த குணாதிசயங்களை நம்ம சொல்லி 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 நம்ம துதிச்சோம்னா நம்ம எதிரிகள் வந்து நம்மளை விட்டு ஓடி போயிடுவானுங்க, பேக் அடிச்சிருவானுங்க அப்படின்னு தாவீது ராஜா சொல்றாரு. அவருடைய குணாதிசயங்களை ஒன்றை மட்டும் இந்த சங்கீதத்தில் விவரிக்கிறாரு. நீதிமானாகிய தேவன் நியாயம் செய்பவர் அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதத்தில் சொல்றாரு. அந்த நீதி அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் வந்து அவருக்கு ரொம்ப அளவு கடந்து இருக்குது. அதனால என்னுடைய எதிரிகள் வந்து பின்னால ஓடி போவாங்க அப்படின்னு சொல்றாரு. கடவுள் நியாயம் செய்கிற நியாயாதிபதியாக இருக்கிறதுனால அவரை நீங்கள் நம்புங்கள். தீங்கு செய்பவனுக்கு தண்டனை கிடைக்க கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் கூட தோல்வி என்பது உறுதி அப்படிங்கிறது இந்த 3 முதல் 6 வரை வசனங்கள் சொல்றார். நம்மளை துன்பப்படுத்துறவர்களை கண்டு நீங்க பயப்படாதீங்க. அவங்க நம்ம முன்னாடி கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கலாம், நீங்க அதை கண்டு பயப்படாதீங்க. ஆனா அவனுக்கு தோல்வி அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு 3 முதல் 6 வரை. 7 முதல் 10 வரை இருக்கிற வசனங்கள் உன்னதத்திலிருந்து உலகை ஆள்பவர் கடவுள் தான். எப்படி பாருங்க, அவருடைய உணர்வுகள் எப்படி இருக்கு பாருங்க. அவர்தான் ராஜா, ஆனா உன்னதத்திலிருந்து இந்த உலகையே ஆண்டு கொண்டிருப்பவர் அந்த ராஜா தான். நாங்களாம் நான் ராஜாவா இருந்தாலும் நான் ஒரு சின்ன துளி தான் அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ளார. சிந்தனைகள் மாறாமல், வாக்குறுதி மீறாமல், அன்பு குறையாமல், நீதியான நியாயமான தீர்ப்புகளை வழங்கும் ராஜாதி ராஜா கடவுள் அப்படின்னு உள்ளபூர்வமா சொல்றாரு. அவர் சொல்ற சிந்தனை மாறாது. அந்த ராஜாவுக்கு வாக்கு சொன்னா அதை மீற மாட்டாரு. அன்பு குறையாது, கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான், பொறுத்துருங்க, நடக்கும் அப்படிங்கிறத இங்க சொல்றாரு. உலகின் பயங்கரவாதங்களிலிருந்து உங்களை பாதுகாப்பவர் அந்த கடவுள் தான். கடவுளின் பெயரை அவருடைய அரசாங்கத்தை அறிந்தவர்களே, அவருடைய அரசாங்கத்தை அறிந்தவர்களால் மட்டும்தான் இதெல்லாம் உணர முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதனால கடவுள் ராஜரீகம் பண்ணுகிறார் அப்படிங்கிறத அவருடைய அரசாங்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 11 முதல் 16 வரை இருக்கிற வசனங்கள், தொழுது கொள்ளும் ஆலயத்தில் பாடி அவரை அறிவிக்க வேண்டும். இதுதான் அந்த சீயோன் மலையை பற்றி சொல்றார். அங்க போய் எனக்கு வந்து அந்த கூடாரத்துல துதிக்கல அப்படின்னாக்க அங்கு வாசம் செய்யும் கடவுளை சிறப்பாக பாடி அவர் செய்த கிருபைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா சொல்கிறார். நமக்கு வந்து இன்னைக்கு ஆலயத்துல நியூ பிரைட் அசம்பிளியில் நமக்கு என்ன நடக்குதோ, என்ன கடவுள் நம்மகிட்ட பேசுகிறாரோ, மற்றவர்கள்ட்ட நீங்கள் யாராவது ஒருத்தர்கிட்டயாவது அந்த வாரத்தில் பேசலை அப்படின்னாக்க பிரயோஜனமே இல்லாத போயிடும் அவளுக்கு. அதனால உங்கள்கிட்ட இங்கே என்ன கிடைக்குதோ, உங்களை ஏதோ ஒரு வார்த்தை தொடும், எல்லா வார்த்தையும் தொடலைன்னா பரவாயில்ல, ஒரு மணி நேரம் பிரசங்கத்தில் ஒரே ஒரு செகண்ட் பேசின ஒரு வார்த்தை தொடும், அந்த வார்த்தையை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. இதுதான் சுவிசேஷம் அறிவித்தல் அப்படின்னு தாவீதுராஜ் சொல்றார். அதுக்காக அந்த அந்த வாரத்துக்காக அவர் காத்துட்டு இருந்திருக்கிறார். அந்த சியோன் மலையில போய் இப்படி எல்லாம் சொல்றதுக்கு. உங்களுக்கு துன்பத்தை செய்பவர்கள் தங்கள் செயல் மூலமே தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறத தாவீது ராஜா சொல்வார். தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுவார்கள்னு பைபிள்ல சொல்லியிருக்கு. அதனால நீங்க உங்களை வந்து இந்த சர்ச்சு காரியத்திலேயோ இல்லை மற்ற காரியத்திலேயோ நீங்க ஒழுக்க காரியத்திலேயோ நீங்க இருக்கும் போது உங்களை யாராவது அதுக்கு இடரல் அடையிறதுக்கு யாராவது பேசினாலோ எதனா செயல்கள் செய்தாலோ நீங்க வந்து கவலைப்படாதீங்க. அவங்க உங்களை என்ன பண்ணணும்னு ஒரு குழியை தோன்றாங்களோ அதில் அவங்களே விழுந்துருவாங்க, அதனால நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதை நம்ம பார்க்குறோம். கடவுள் நீதிமான் என்பதை மட்டும் நீங்க உணர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்றாரு. கடைசியா 17 முதல் 20 வரை இருக்கிற வசனங்கள்ல கடவுளை மறந்த நாடுகள் சீரழிந்து போய்விடும், சீரழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும்னு சொல்றாரு. அநேக நாடுகளை நம்ம பார்க்குறோம், எரிஞ்சு போகிறத பார்க்குறோம், தண்ணீரால் அழிந்து போகிறத பார்க்குறோம். அவர்களுக்காகலாம் நம்ம அவங்கள பார்த்து நம்ம சிரிக்கக்கூடாது. அதுவும் சொல்றாரு, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, அவங்க எல்லாம் மனம் திரும்பணும் அப்படிங்கிறதுக்காக ஜெபம் பண்ணுங்க. யாரும் சீரழிஞ்சு போறதை கடவுள் விரும்புறது இல்லை, அந்த ஆத்மாக்களுக்காக அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஏழைகளின் பிரார்த்தனை கேட்கப்படும், ஏழைகள் எப்போதும் கடவுளால் நினைவு கூறப்படுவார்கள். எத்தனை பலம், எத்தனை அறிவு, எத்தனை செழிப்பு, எத்தனை உலக ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் கடவுளின் ஆசீர்வாதத்துக்கு முன் இவை எல்லாம் அற்பமே அப்படின்னு தாவீது ராஜா சொல்றார் அந்த கடைசி வசனத்துல. எத்தனையோ பலம் உங்களுக்கு இருக்கலாம், எத்தனையோ அறிவு இருக்கலாம், எத்தனையோ செழிப்பு இருக்கலாம், உலக ஆசீர்வாதங்கள் எவ்வளவோ உங்களுக்கு இருக்கலாம். ஆனா கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சார் அப்படின்னாக்க அதுக்கு மீறி எதுவுமே கிடையாது அப்படிங்கிற அவர் உணர்ந்து சொல்றதை நம்ம பார்க்கிறோம். தம் மக்களை துன்புறுத்துவோரை தண்டிக்கவும் தம் மக்களை பாதுகாக்கவும் கடவுள் என்றென்றும் ராஜாவாக இருக்கிறார் அப்படின்றத மறந்து போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா அந்த சங்கீதத்தை முடிக்கிறத பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்? யோவான் 5:22 பார்த்தீங்கன்னா, பிதாவே ஒரு சாட்சியா சொல்லிட்டாரு, நீதி அப்படிங்கிறத வந்து நான் இயேசு கிறிஸ்துவோட கையில ஒப்படைக்கிறேன். படிங்க சிஸ்டர்.
அன்றியும் பிதாவை கனம்பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம்பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கொருவர் நியாயத்தீர்ப்பு செய்யாமல் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்புக் கொடுத்திருக்கிறார்.
ஆமேன். நாம கூட யாரையும் தீர்ப்பிடாமல், யாருக்கும் நம்ம நியாயம் சொல்லாம, கடவுள் நம்மளை எப்படி நடத்துறாரோ அந்த வழியில நடத்தினா இயேசு கிறிஸ்து அதை பார்த்துக்குவார் அப்படின்னு நீங்க எல்லா பாரத்தையும் இயேசுவின் மேல போட்டுட்டு, இந்த ஊழியத்திலையும் உங்களுக்கு இருக்கிற இந்த கடவுளோடு உங்களுக்கு இருக்கிற உறவிலும் நீங்க நம்ம வளர்றதுக்கு மட்டுமே பார்ப்போம், மற்றவங்களை எந்த விதத்துலையும் குறை சொல்லாம நம்மளுடைய வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு மட்டுமே பார்ப்போம். சங்கீதத்துல சொல்லிக் கொடுக்குற இந்த வசனங்களை நாம் கடைபிடிப்போம். ஆமென்.